இன்றைக்கி நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா Masala Dosa பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு மசாலா ஒரு சட்னி ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நாலு பல் பூண்டு சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு தக்காளியை சேர்த்து நல்லா சாஃப்டாக வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், தக்காளியில் அந்த தோல் பிரிஞ்சு வர மாதிரி வதக்கி எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகுளுந்து அப்புறமா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து பொன்னிறமாக நல்லா வறுக்கணும். உடனே நீங்கள் வெங்காயத்தை சேர்த்துட்டிங்கன்னா பருப்பு வந்து கலர் மாறாது. அதனால நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா, அதாவது முக்கால் பக்குவம் கலர் வந்ததுக்கு அப்புறமா ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அதையும் பச்சை வாசம் போகிற மாதிரி வதக்கிட்டு கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் வதக்கி கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு வதக்கி விட்டு, மஞ்சள் தூள் வந்து எண்ணெயிலே போட்டு வதக்கிக்கோங்க, இல்லைன்னா மஞ்சள் வாசம் அடிக்கும். அதனால் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நான் கால் கிலோ உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இதில் நான் வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா இது வந்து நம்ம எல்லா சைடிஷ்க்குமே யூஸ் பண்ணிக்கலாம். வெரைட்டி ரைஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த வெரைட்டி ரைஸ்க்கு நம்ம வந்து மசாலா வந்து சைடிஷாக வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும், பூரிக்கு நல்லாயிருக்கும். அப்புறமா அந்த சமோசாலாம் செய்வோம் பார்த்திங்களா, அதுக்கு ஃபில்லிங்கெல்லாம் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இந்த மசாலா தோசைக்கு தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு மீதி இருந்ததுன்னா வேறு ஏதாவது ஒரு ரெசிபிக்கு நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த மசால் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா ம நல்லா கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுட்டு இப்போ இறக்கி விடலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் மல்லித்தழை வந்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான். நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிட்றேன். அடுத்ததாக இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த தக்காளி வந்து நல்லா ஆறி வந்துருச்சு. அதில் அந்த மேலே இருக்க அந்த தோலெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா அந்த சட்னி வந்து நமக்கு சாஃப்டாக இருக்கும். அதனால் அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கூடவே இந்த மிளகா பார்த்திங்கன்னா நான் பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால் நல்லா தண்ணி கொதிக்க வச்சு ஊற வச்சுருந்தேன். அந்த மிளகாயை தான் சேர்த்துக்கிறேன். நல்லா சாஃப்டாக இருக்கணும் இல்லையா அந்த சட்னி, அதுக்காக எல்லாத்தையுமே ஊற வச்சு நல்லா வதக்கி எடுத்திருக்கேன். இது வந்து தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. ஒரு வேளை தண்ணி பத்தலை, கொஞ்சம் ஊற்றுனா தான் அரைப்படும் அப்படின்னா நம்ம மிளகா ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை நீங்கள் ஊற்றிட்டு கூட நீங்கள் கொஞ்சமாக ஊற்றிட்டு கூட அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி வந்து ரொம்ப தண்ணி ஆகாமல் பார்த்துக்கறணும். முதல்ல நான் உப்பு போட மறந்துட்டேன். அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம்னா சூப்பரான சட்னி வந்து நமக்கு மசாலா தோசைக்கு தேவையான சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம வீட்டில் தோசை மாவு எப்பயுமே வீட்டில் வச்சுருப்போம். அந்த மாவு வந்து தோசை ஊற்றிட்டு உங்களுக்கு நெய்யோ இல்லை எண்ணெயோ ஏதோ ஒன்று ஊற்றிட்டு மேலே வந்து சட்னியை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சட்னி வந்து மேலே வந்து நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ, சட்னி வந்து நல்லா ஹெவியாக வேணும்னாலும் ஹெவியாக போட்டுக்கோங்க. இல்லை லைட்டாக இருந்தால் போதும், குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு காரம் வேண்டாம்னா கம்மியாக போட்டுட்டு கூட நீங்கள் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே நம்ம எப்பயும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த மசாலா எடுத்து ஒரு ஓரமாக வச்சு அப்படியே தோசையை மடித்து எடுத்து கொடுத்தா ஒரு தோசை, நிறைய தோசை சாப்பிட்லாம், ஆனால் வயிறு நிறைஞ்சிரும் இந்த ஒரு தோசையிலேயே. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். இதுக்கு நான் சைடிஷ் எதுவுமே வீட்டில் வச்சுக்கல.
நீங்கள் உங்களுக்கு சைடிஷ் இதுக்கு தேவைன்னா வெறும் தேங்காய் சட்னி மட்டும் நீங்கள் வச்சுட்டு இந்த தோசையை சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இதே தோசை இதே மசால் தோசையில் நம்ம முட்டை தோசையும் ஊற்றலாம். தோசை இதே போல் தான், இதே மெத்தட் தான். சட்னியை தடவிட்டு அதுக்கு மேலே ஒரு முட்டையை மசாலாவுக்கு பதில் முட்டையை ஊற்றி நல்லா கலந்து மேலே லேசாக உப்பு தூவிக்கோங்க. ஏன்னா அந்த முட்டைக்கு வந்து சப்புன்னு இருக்கும். அதனால லேசாக உப்பு தூவிட்டு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அதுவும் வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். உங்களுக்கு இதில் எந்த மெத்தட் பிடிச்சிருக்கோ அந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.